ஒரு கண்ணாடி ஜாடிக்குள்ள கொஞ்சம் கருப்பெரும்பும் சிவப்பெரும்பும் ரொம்ப நாளாக சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த கட்டெரும்புக்கு வயித்தெரிச்சல் பொறாம, எப்படி இந்த ரெண்டு எறும்பும் இதுக்குள்ள சந்தோஷம் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கட்டெரும்பு அந்த ஜாடி ஆட்டி விட்டு போயிருச்சு. ஆட்டி விட்ட கொஞ்ச நேரத்துல கருப்பெரும்பு சிவப்பெரும்பு மேலே விழுது, சிவப்பெரும்பு கருப்பு எறும்பு மேலே விழுது. இது ரெண்டுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ஒன்னோட ஒன்னோட தாக்க ஆரம்பிச்சிச்சு. சிவப்பெரும்பு கருப்பெரும்பு கொல்ல ஆரம்பிக்குது, கருப்பெரும்பு அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்குது. கொஞ்சம் எறும்பு உள்ள செத்தே போச்சு. மறுநாள் வந்த கட்டெரும்புக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த கண்ணாடி குடுவைக்குள்ள யாருமே இல்லை, கருப்பெரும்பு இல்லை, சிவப்பெரும்பு இல்லை, கொஞ்சம் எறும்பு செத்து கிடக்கு. ஆனால் இது என்ன ஒரு பேத்தட்டிக்கானா, அந்த சிவப்பெரும்புக்கும் கருப்பெரும்புக்கும் தெரியாது இந்த மிகப்பெரிய அழிவு காரணமான துரோகி ஒருத்தர் இருக்கான், அவன் கட்டெரும்புன்னு சொல்லிட்டு. எப்படி அந்த கருப்பெரும்பு சிவப்பெரும்பையும் அந்த கட்டெரும்பு அழிச்சிச்சோ, ஒரு துரோகி அழிச்சானோ, அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு துரோகி இருப்பான். அவனை யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்ம எப்பவுமே எதிரியோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு துரோகி இருப்பான்னு நீங்கள் கொஞ்சம் நினைச்சீங்கன்னா மிகப்பெரிய அழிவுல தப்பிக்க முடியும். அந்த துரோகியோட பிளான்ல இருந்து தப்பிக்க முடியும். நம்ம வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். எதிரி நம்ம கண்ணு முன்னாடி நிற்பான், துரோகி யாருன்னு நமக்கு தெரியாது. எந்த ஒரு பிரச்சனைக்கு உடனே முடிவு வேணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம வாழ்க்கையை அழிஞ்சு போயிடும். கொஞ்சம் நிதானமாக முடிவு எடுத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நான் உங்கள் மைதீன் பாய்.